அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தோரு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்தொம்போதில் முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி நாலு புள்ளிகள் அதிகரித்து எண்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதில் நிறைவடைஞ்சிருக்கு. ஓகே, இந்த ஃபஸ்ட்டு ஆறு மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியிலிருந்து ஒரு ஜூன் வரைக்கும் இருபது லட்சம் பேர் பங்குச்சந்தையிலேருந்து வெளியே போயிருக்கிறதா தகவல்லாம் வெளியாயிருக்கு. இது பங்குச்சந்தையில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா? அதே மாதிரி எல்ஐசி பங்குகள் ஒரு ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் விற்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதெல்லாமும் பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்ற நிறைய கேள்விகளை நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட கேட்கலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், இன்னைக்கு மார்க்கெட் ஏறி இருக்கு. நேற்று இறங்குனதுக்கு இன்னைக்கு ஏறி இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
அப்படிதான் நான் சொன்னேன். திங்கள் அன்று ஏறினப்பவே சொன்னேன், திங்கட்கிழமை ஏறி இருக்கு, அப்புறம் நேற்று அது இறங்கி இருக்கு, இன்னைக்கு திரும்ப ஏறி இருக்கு. ஸோ it is a seesaw, அவ்வளவுதான். நம்ம அந்த ஏற்ற இறக்கத்தோட இருக்கு. ஏன்னா கிளாரிட்டி எமர்ஜ் ஆகிற வரைக்கும் இந்த இறங்குனா வாங்குறதும் வேல்யூ பையிங் நடக்கிறதும், ஏறுனா கொஞ்சம் டீரிஸ்க் பண்ணிக்கிறதும் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
ஏதாவது பர்டிகுலர் செக்டார் இல்லை ஏதாவது பர்டிகுலர் ஸ்டாக்னு ஏதாவது பேச வேண்டியது இருக்குங்களா சார்?
சரி, இன்னைக்கு செக்டார்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செக்டாருக்கு முன்னால பிராடர் மார்க்கெட் பாத்தீங்கன்னா நிஃப்டி பிப்டி மட்டும் இல்லாம Nifty hundred, two hundred, five hundred எல்லாமே இன்னைக்கு ஒரு ஹாஃப் அ பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. அதே மாதிரி மிட் கேப், ஸ்மால் கேப் ரெண்டுமே ஹாஃப் அ பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. கிட்டத்தட்ட மிட் கேப் பாத்தீங்கன்னா மிட் கேப் பிப்டி கிட்டத்தட்ட பாயிண்ட் நைன் பர்சன்ட் ஏறி இருக்கு. ஸோ செக்டார் வைஸும் ஏறி இருக்கு ஏறி இருக்கு. பெரும்பாலும் மூன்று செக்டார் தவிர F M C G, P S U bank, oil and gas. இதுல பிஎஸ்யூ பேங்க் நேற்று ஏறினதை பார்த்தோம், அதனுடைய கவுண்டர் ரியாக்ஷன். எஃப்எம்சிஜியும் ஆயில் அண்ட் கேஸும் ரொம்ப சின்ன ஒரு பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்ட் இறங்கி இருக்கு. மற்ற எல்லாமே எல்லா செக்டாரும் இன்னைக்கு ஏறி இருக்கு. ஹெல்த் கேர் குறிப்பாக டூ பர்சன்ட் ஏறி இருக்கு. Pharma one point seven five percent. இதெல்லாம் அன்றாட ஏற்ற இறக்கக்கூடிய ஒரு அங்கம் தான். ஓவரால் ட்ரெண்ட் இன்னைக்கு கொஞ்சம் பாசிட்டிவா டேர்ன், நேற்றுக்கு கம்ப்ளீட்டா ஆப்போசிட்டா இன்னைக்கு இருந்ததை நம்ம பார்க்க முடிந்தது. அது அட்வான்ஸ் டிக்ளைன்லையும் தெரிஞ்சது. அப்பர் சர்க்கியூட் லோவர் சர்க்கியூட்டும் பாசிட்டிவா இருந்தது. ஃபிஃப்டி டூ வீக் ஹை லோல பெரிய டிஃபரன்ஸ் இல்லைனாலும் அட்வான்ஸ் டிக்ளைன்ல கொஞ்சம் அட்வான்சஸ் அதிகமா இருந்ததை நம்ம பார்த்தோம். So overall it's day to day இந்த ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸா இருக்கக்கூடிய அந்த போக்கு தான் தொடர்கிறது.
ஓகே சார், இப்போ சீசா இன்னைக்கு ஏறி இருக்கு, நாளைக்கு இறங்கும்னு எதிர்பார்க்கலாம்.
சொல்ல முடியாது. ஏன்னா மூணு நாள் நான் சொன்னேன் இல்லையா, விடுமுறை தொடர்ந்து இருக்கு. அதற்கு பிறகு திங்கள் என்றுதான். இந்த மூணு நாள் விடுமுறையில குறிப்பாக அமெரிக்காவுடைய இந்த டாரிஃப் ரஷ்யாவை அந்த சந்திப்பு வேற நிகழ்கிறது. ஸோ அந்த பேச்சுவார்த்தை, ஸோ அது எப்படி போகுங்கிறதும் இருக்கு. அதுல ஏதாவது அவுட்கம் வருமா, யூஸ்ஃபுல்லா இருக்குமாங்கிறதையும் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது பெரிய அளவுல நாளைக்கு யாரும் பொசிஷன்ஸ் எடுக்க மாட்டாங்க. ஃப்ரெஷ்ஷா ஓப்பன் ஃப்ரெஷ்ஷா வாங்குறதோ ஃப்ரெஷ்ஷா விற்கிறதுங்கிறது பெரிய அளவுல இருக்காது. இருந்தா ஒருவேளை வைண்டிங் அப் இருக்கலாம். அதனால நீங்க சொல்ற மாதிரி இறங்குறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம்னு பார்க்கலாம். பட் இன்டர்நேஷனல் மார்க்கெட் ரொம்ப மிக்சடா இருக்கு. ஜப்பான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஜப்பானீஸ் மார்க்கெட் கடந்த ஒரு வாரமாக அது இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஜப்பான் ஒன் நேற்று டூ பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருந்துச்சு, இன்னைக்கு ஒன்னே ஆறு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. யூரோப்பியன் மார்க்கெட்ஸும் இன்னைக்கு ஸ்லைட்லி பெட்டரா தான் இருக்கிறத பாக்குறோம். ஸோ அதனால இறங்கும் உறுதியா சொல்ல முடியல. பட் இந்த ட்ரெண்டை பார்க்கும் பொழுது நாளைக்கு ஒரு கரெக்ஷன் வரலாம், அவ்வளவுதான். மூணு நாள் லீவுங்கிறது கணக்கில் எடுத்துக்கும் பொழுது.
சார், இந்த நிறைய அந்த ஆப் இருக்கு இல்லைங்க சார், அதெல்லாம் நிறைய பேர் ட்ரேட் பண்றாங்க. இந்த ஜெரோதா, அப்ஸ்டாக்கு, ஏஞ்சல் ஒன் இந்த இருக்கு இல்லைங்க சார்.
ம் ஆமா ஆமா
கிட்டத்தட்ட இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டுமே ஒரு ஆறு மாசத்துல இருபது லட்சம் பேர் அதுல இருந்து இன்ஆக்டிவேட் ஆயிட்டாங்க, அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு செய்தி நான் படிச்சேன்.
ம்
அப்போ மார்க்கெட் மேல முதலீட்டாளர்களுக்கு ஒரு பயம் வந்துடுச்சா?
ம்
இப்படியே இருபது லட்சங்கிறது அப்படியே படிப்படியா ஐம்பது லட்சம் ஒரு கோடி அப்படின்னு போச்சுன்னா மார்க்கெட் என்ன ஆகும்?
கரெக்டா. சி அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணும்பொழுது அந்த புரோக்கிங் நிறுவனங்கள் மீது ஒரு பக்கம், சந்தையின் மீது அதனுடைய தாக்கம், ரெண்டாவது மூணாவது டெபாசிட்ரிஸ் சிடிஎஸ்எல் என்எஸ்டிஎல் மீது இதனுடைய தாக்கம்.
ம். ஆமாங்க சார், அதுக்கும் பாதிப்பு வருமா சார்? சிடிஎஸ்எல், என்எஸ்டிஎல்?
ஏன்னா இப்பதான் ஐபிஓ வந்தாங்க என்எஸ்டிஎல்.
ம்.
இப்போ இதுல வந்து அந்த செய்தி என்ன சொல்லுதுன்னா, Groww, Zerodha, Angel One, Upstox இதுல எல்லாம் ஆறு லட்சம் கிளைண்ட் ஜூலைல மட்டும் இன்ஆக்டிவ் ஆயிருக்காங்க, ஆக்டிவ் கிளைண்ட்ஸ் லூஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி வேற மற்ற Motilal Oswal, Kotak, Sharekhan, PhonePe, Mirae Asset இதெல்லாம் சேர்த்து போட்டிருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் சேர்த்து first half two thousand twenty five இந்த வருஷத்துல முதல் பாதியில வந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம் Investors வந்து இன்ஆக்டிவ் ஆயிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. இது பல விஷயங்கள்ல அதனுடைய தாக்கத்தை நம்ம எடுத்துக்கலாம். முதலாவதாக இந்த எஃப் அண்ட் ஓ மேல நிறைய, ஏன்னா இதுல ட்ரேட் பண்றவங்க பெரும்பாலும் டெரிவேட்டிவ்ஸ்ல ட்ரேட் பண்றவங்க ரொம்ப அதிகம் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய சார்ஜஸ் ரொம்ப கம்மி.
ம்.
அதனால வந்து அன்றாடம் வாங்கி விற்கிறவங்க, டெரிவேட்டிவ்ஸ்ல ட்ரேட் பண்றவங்க, ஸ்பெகுலேட்டிவ் ட்ரேடர்ஸ் அதிகமா இருக்காங்க. இப்ப இந்த செபியினுடைய கடுமையான சட்டத்திட்டங்கள் நடவடிக்கைகளால பங்கு சந்தை அமைப்புகளுடைய அந்த டெரிவேட்டிவ் கான்ட்ராக்டோட சைஸ் இன்க்ரீஸ் பண்ணது, மார்ஜினிங் சிஸ்டத்தை டைட்டன் பண்ணது, இதன் காரணமாக ஸ்மால் பிளேயர்ஸால தொடர்ந்து அதுல வந்து பிளே பண்ண முடியாத ஒரு சூழல் இருந்ததுனால அது ஒரு காரணம்னு தான் நான் நினைக்கிறேன். அதை தாண்டி அப்கோர்ஸ் சந்தை கொஞ்சம் டல்லா இருந்த உடனே இவங்க அதர் ஒரு small set of people also lose interest. So அதுதான் இருக்குது. தொடருமானா கொஞ்ச நாளைக்கு தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் கிட்டத்தட்ட தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருந்துச்சு. நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல நாலு கோடி அந்த டிமெட் அக்கௌண்டோட எண்ணிக்கை இன்னைக்கு இருபது கோடி ஆயிருக்கு. அந்த முதல் நாலு கோடி வர்றதுக்கு இருபது வருஷத்துக்கு மேலாச்சு. ஆனால் இந்த பதினாறு கோடி வர்றதுக்கு அஞ்சே வருஷம் கூட இல்ல. அப்ப இவ்வளவு ஒரு அதீத வளர்ச்சி இருக்கும் பொழுது இதுல ஒரு கரெக்ஷன் இருக்கும். இதுல ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு, ஒரு தவறான புரிதலோடு, குறுகிய காலத்துல பணத்தை ரெட்டி பார்க்கலாங்கிற தவறான நோக்கத்தோடு, எண்ணத்தோடு, நோக்கம் சொல்ல மாட்டேன், தவறான எண்ணத்தோடு எதிர்பார்ப்போடு வந்தவர்கள் இதுல இருந்து மீண்டும் வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஆறு மாதமா எட்டு மாசமா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. போன அக்டோபர்ல ஆரம்பிச்ச மார்க்கெட்டினுடைய வீக்னஸ்ங்கிறது இப்ப அடுத்த செப்டம்பரே வரப்போகுது, அடுத்த மாசம். சோ ஒன் இயர் ஆக போகுதுங்கிறப்ப they would have lost interest. இது எப்போதுமே சந்தையில நடக்கிறது. இது ஹெல்த்தியான கரெக்ஷன். எப்படி சந்தை தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்கும் பொழுது கொஞ்சம் அப்பப்ப இறங்கிட்டு ஏறுறது வந்து ஹெல்த்தியான கரெக்ஷனோ, அது மாதிரி இந்த எண்ணிக்கையும் தொடர்ந்து இப்படி அதிகரிக்கிறது நல்லது இல்லை. ஏன்னா ஸ்பெகுலேட்டிவா பியூர் ஸ்பெகுலேஷனா உள்ள மக்கள் வர்றது நல்லது இல்லை. அந்த மாதிரியான ஆட்கள் சந்தையை விட்டு வெளியேறுவதோ அல்லது அவருடைய நடவடிக்கைகளை குறைத்துக் கொள்வதோ, வெளியேறதுனால குறைத்துக் கொள்வது, கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதுங்கிறது நல்லது. அப்படி பார்த்தா நான் நல்லது பாக்குறேன். ரெண்டாவது, நீங்க சந்தை என்ன ஆகும்னு கேட்டீங்க. சந்தை நாலு கோடி பேர் இருந்தப்போ நல்லா தான் இருந்தது. இருபது கோடி, இருபத்தஞ்சு கோடி, இருபது கோடி வந்ததுக்கு அப்புறமும் நல்ல மோசமாகவும் இருக்கிறது பார்க்க முடிகிறது. சோ இது ரெண்டு பக்கம் போகும். சந்தைங்கிறது ஒன் யூனி டைரக்ஷன் இல்ல, ரெண்டு பக்கமும் போகும். அது எல்லாரையும் தாண்டி, நம்ம எல்லாரையும் தாண்டி அது சாஸ்வதமானது. அதனால அதை நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. பட் ஒரு இன்னும் சின்ன இம்பாக்ட்ங்கிறது ஒரு தற்காலிகமாக குறைந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு இருக்கும். அதை தாண்டி வந்துருவோம். ரொம்ப முக்கியமா மூணாவது என்எஸ்டிஎல் இப்பதான் ஐபிஓ வந்தாங்க, சிடிஎஸ்எல். அது எல்லாருடைய டெபாசிட் கணக்கு இந்த ரெண்டு பேர்ட்ட தான் இருக்கு. இதுல என்ன பாதிப்பை ஏற்படுத்தும்?
அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்தையில் இருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, இந்த மாதிரியான new age mobile app based people அவங்களுடைய டிமேட் கணக்கு பூரா சிடிஎஸ்எல்ல தான் ஓபன் பண்ணப்பட்டது கணிசமான ஒரு கன்செஷன்ல அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த தகவல் உண்மையா இருப்பின் அது வந்து சிடிஎஸ்எல்ல தான் அது மீது ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுத்தலாமே தவிர என்எஸ்டிஎல் மீதான தாக்கம்ங்கிறது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும்னு நான் நம்புறேன். என்எஸ்டிஎல் ஆரம்பத்துல இருந்து ஹை நெட்வொர்த், பெரிய கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், கம்பெனிஸ் அப்படி இருந்தாங்க. ஸோ இது பட் நத்திங் டு பேனிக். இது வந்து இந்த மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட்ஸுங்கிறது கொஞ்ச நாளைக்கு ஒரு ரெவன்யூவை குறைக்க சொல்லும், கொஞ்சம் குறைச்சு வரும், அப்புறம் கூடும், ஏஎம்சி கொஞ்சம் குறையும். அதே மாதிரி டெலிவரி இன்ஸ்ட்ரக்ஷன் சார்ஜஸ் சொல்லக்கூடிய அந்த சார்ஜஸ் பங்குகளை விற்கும் பொழுது, வாங்கும் பொழுது வராது, விற்கும் பொழுது வரக்கூடிய வருமானம் கொஞ்சம் குறையும். பட் மீண்டும் அது அதிகரிக்கும். ஸோ இது வந்து சந்தையினுடைய அன்றாட போக்குக்கு ஏற்றது. அதனுடைய தாக்கம் இல்லாமல் இருக்காது, இருக்கும்னு நான் நம்புறேன். அது எவ்வளவு இருக்கும், அது அதனுடைய விலையில அது எந்த விதமான மாற்றத்தை உண்டாக்குங்கிறதெல்லாம் நம்ம போக போக பார்க்கணும்.
என்எஸ்டிஎல் கியூ ஒன் ரிசல்ட் வந்திருக்குங்களா சார்? ஷேர் பிரைஸ் வேற அஞ்சு பர்சன்ட் ட்ராப் ஆயிருக்குன்னு படித்தேன்.
ஆமா, இன்னைக்கு ரிசல்ட் நல்ல ரிசல்ட். அதனுடைய நிகர லாபம் பதினைந்து சதவீதம் இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது அதிகரிச்சிருக்கு.
ம்.
ஸோ பட் ரெவென்யூ இறங்கி இருக்கு, ரெவென்யூ வந்து டிராப் ஆயிருக்கு. ஸோ அது ஒரு காரணமா இருக்கலாம். அது போக இந்த பங்கு சந்தை அது வெளியிடப்பட்ட விலையிலிருந்து பட்டியலிடப்பட்ட பொழுதே பிரீமியத்துல பட்டியலானுச்சு. அதற்கு பிறகு ஓரிரு நாட்கள்ல அது பன்மடங்கு அதிகரிச்சதை நம்ம பார்த்தோம்.
ஆமாங்க சார்.
ஸோ அதனால அந்த ரேலினால அதனுடைய ஒரு கரெக்ஷனா தான் நான் பாக்குறேன். ரிசல்ட்டுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அல்லது ரிசல்ட் வந்து அந்த சந்தையினுடைய விலை ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது அப்படின்னு போன அளவு பேக்கப் பண்ற மாதிரி இல்லைன்னு உடனே ஒரு கரெக்ஷன் இருக்கு. Again it is healthy correction. ஐபிஓல apply பண்ணவர்களுக்கு இப்போ கூட லாபம் தான். அதே மாதிரி செகண்டரி மார்க்கெட்ல வாங்கினவர்களுக்கு ஐபிஓ பிரைஸ் வந்து நஷ்டமான விலையா இருந்தால் கூட இப்ப திரும்ப லாபத்துல தான் இருக்கு இன்னமும் கூட நான் நினைக்கிறேன் பெரும்பாலானவர்களுக்கு. ஸோ ஆயிரத்தி இருநூத்தி ஆறு ரூபாய் இருநூத்தி எட்டு ரூபாய்ங்கிறது ஒரு கணிசமான எண்ணம். இன்னைக்கு ஆறு பர்சன்ட்டுக்கு மேல இன்னைக்கு இறங்கி இருக்கு, எண்பது ரூபாய்க்கு மேல் இன்னைக்கு இறங்குனதை நம்ம பார்த்தோம் வணிகத்திற்கிடையே. இது வந்து நீண்ட கால அடிப்படையில சிடிஎஸ்எல் என்எஸ்டிஎல் ரெண்டுமே நல்லா இருந்தாலும் ஷார்ட் டேர்ம்ல வந்து எப்படி இருக்குங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. முதல்ல சொன்னேன், அதனுடைய தொடர்ச்சியா நீங்க பாருங்க. முதல்ல இந்த பேசணும் இல்லையா, நம்ம பெரிய தரகு நிறுவனங்கள் எல்லாம் வந்து அங்க அக்கௌண்ட்லாம் இன்ஆக்டிவ் ஆகுது, க்ளோஸ் பண்றாங்க அல்லது ஆக்டிவிட்டி இல்லாம இருக்கு அப்படிங்கும் பொழுது அதனுடைய தாக்கம் இங்க நேச்சுரலா இருக்குங்கிறதுனால அதுவும் சேர்ந்து கொள்ள இன்னைக்கு வந்து அதனுடைய விலை கரெக்டா இருக்குன்னு நான்.
ம். இப்போ விலை குறைஞ்சிருக்கப்ப இந்த ஐபிஓல மிஸ் பண்ணவங்க இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்தலாமா சார்?
வேண்டாம், நம்ம பேசக்கூடாது அதை பத்தி.
இதான் சார் இவ்வளவு கவனமா இருக்கீங்க.
இல்ல இல்ல, நீங்க எப்படி வலை வீசினாலும் ஏன்னா ரெகுலேஷன்ஸ் அந்த மாதிரி. பட் அடுத்த இன்னொரு குவார்டர்லி ரிசல்ட் பிபிசிஎல், இது நிகர லாபம் இரு மடங்குக்கு மேல அதிகரிச்சு ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தி நான்கு கோடி ரூபாய். உடனே பெட்ரோல் பிரைஸ் குறைப்பாங்களான்னு கேட்காதீங்க. இது வந்து ரெவென்யூ ஒரு பர்சன்ட் தான் அதிகரிச்சிருக்கு, பட் லாபம் கணிசமாக அதிகரிச்சிருக்குங்கிறத நம்ம நம்ம பாக்குறோம். அதே மாதிரி வேறு சில பல நூற்றுக்கணக்கான நிறுவனங்களுடைய முடிவுகள் இன்னைக்கு வந்திருக்கு. நாளையும் கூட சில நூறு நிறுவனங்களுடைய முடிவுகள் எல்லாம் வெளிவர இருக்கு. இதுல குறிப்பா என்எம்டிசி ஸ்டீல் அதனுடைய முடிவு வந்தது. அது லாஸா இருந்தது. போன வருஷம் வந்து நானும் ஐநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி லாஸா இருந்தது. இப்போ வந்து இருபத்தஞ்சு கோடி ப்ராஃபிட்னு சொன்னோம்னா அது பங்கினுடைய விலையில அதற்கான மாற்றத்தையும் நம்ம பார்க்க முடிந்தது. நாளைக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களுடைய பங்குகள் வருது. அதோடு பெரும்பாலான முக்கியமான முன்னணி நிறுவனங்கள் மட்டுமல்ல, பெரும்பாலான நிறுவனங்களுடைய முடிவுகள் வந்துருச்சு. இதற்கு மேல் பெரிய அளவுல நம்ம வந்து ஏதாவது இந்த டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணவங்க விட்டு போனவங்க மட்டும்தான் வருமே தவிர பெரிய வேற ஒண்ணும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இதற்கு பிறகு மற்ற த தகவல்கள் லைக் நேற்று டபிள்யூபிஐ பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி சிபிஐ பார்த்தோம்.
ம்.
அது மாதிரி இப்ப டபிள்யூபிஐ அது வரப்போகுது, மொத்த விலை குறியீடு. அந்த மாதிரி புள்ளி விவரங்களும் அதுதான் நம்ம அடுத்து நம்ம தாக்கத்தை ஏற்படுத்தும். டாரிஃப் ரொம்ப முக்கியமான ரோலை பிளே பண்ணும்.
இந்த ஐபிஓ ஜேஎஸ்டபிள்யூ சிமெண்ட் ஐபிஓனால ஸ்டேட் பேங்க் பெனிஃபிட் ஆயிருக்குன்னு படிச்சேன் சார்.
ஆமா,
இன்வெஸ்ட் ஏதாவது பண்ணிருக்காங்களா சார்?
இல்ல எப்படின்னா நீங்க இப்ப என்எஸ்டிஎல் ஷேர்ல முத முத முதலீடு செய்ததுனால அதுல முதலீடு செய்த ரெண்டு ரூபாய்க்கு முதலீடு செய்த ஐடிபிஐ வங்கியில இருந்து எல்லாரும் பெரிய பெனிஃபிட் அடைஞ்சாங்கன்னு பார்த்தோம். அந்த மாதிரி ஸ்டேட் பேங்க் வந்து ஜேஎஸ்டபிள்யூ சிமெண்ட் ஸ்டீல்ல வந்து கிட்டத்தட்ட ஆவரேஜா அறுபத்தைந்து ரூபாய் நாற்பத்தைந்து பைசான்னு சொல்றாங்க. ஊடகங்கள்ல வந்திருக்க தகவல் தான். அறுபத்தைந்து ரூபாய் நாற்பத்தைந்து பைசாக்கு வாங்கினதா சொல்லப்படுகிறது. சோ உங்களுக்கு தெரியும் அவங்க ஐபிஓ அந்த பிரைஸ் வந்து நூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் நினைக்கிறேன். சோ கிட்டத்தட்ட அதாவது இரு இரு மடங்குக்கு மேலே அந்த மாதிரியான விலை. அப்ப நிச்சயமா அவர்களுக்கு அதுல ஒரு லாபம் வரும். இதுல வந்து எண்பத்தி எட்டு லட்சம் எண்பத்தி எட்டு லட்சத்துக்கு மேற்பட்ட பங்குகளை அவங்க ஆஃப்லோட் பண்ணியிருக்காங்க அதுல ஆஃபர் ஃபார் சேல்ல. ஸோ இதனால வந்து அவர்களுக்கு ஒரு கணிசமான ஒரு ஒரு ப்ராஃபிட் வந்து வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்கோர்ஸ் இது வந்து பங்கு சந்தையில் இந்த பங்கு என்ன விலைக்கு பட்டியலிடப்படும்ங்கிறத பொறுத்து தான் இருக்கு. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நம்ம ஏன்னா அவங்களுடைய முதலீடுங்கிறது ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு கோடி கிட்ட சொல்றாங்க. இது எழுபத்தி எட்டு கோடி கிட்ட ப்ராஃபிட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் கூட இன்னைக்கு அந்த பங்கினுடைய விலையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டது நேற்றும் என்றும். அப்கோர்ஸ் அதனுடைய பங்குடைய விலையில கணிசமான மாற்றம் எதுவும் இல்லை. பட் இது நிச்சயமா இந்த மாதிரியான முதலீடுகள் நம்ம பொதுவா வங்கிகளை பத்தி பேசும்பொழுது, குறிப்பாக பொதுத்துறை வங்கிகளை பத்தி பேசும்பொழுது அவர்களுக்கு கடன் கொடுத்தாங்க போயிருச்சு, இவர்களுக்கு கடன் கொடுத்தாங்க போயிருச்சுன்னு பேசுறோம். சில சமயங்கள்ல இந்த மாதிரி நம்ம அதுல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் பேச விட்டுறோம். இந்த மாதிரியான பல ஆண்டுகளுக்கு முன்பு செய்த ரியல் எஸ்டேட்ல செய்த முதலீடுகள், குறிப்பா எல்ஐசி, ஸ்டேட் பேங்க் மாதிரியான நிறுவனங்கள், அதெல்லாம் பார்க்கும் பொழுது இதெல்லாம் பெரிய வருமானத்தை தரக்கூடியதாகவும் பல நேரங்கள்ல இருக்குங்கிறத நம்ம இப்ப பாக்குறோம்.
வேற ஏதாவது ஐபிஓ வந்திருக்குங்களா சார்?
ஐபிஓவே இல்லாத நாள் அப்படின்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட. அப்படி இல்ல, இருக்கு நிறைய சில ஐபிஓஸ் இருக்குது.
ம்.
பட் ஆனா லிஸ்டிங்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து நிறைய லிஸ்டிங்ஸ் இருக்கு. ஸோ அது வந்து எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். குறிப்பாக நாளைக்கு பாத்தீங்கன்னா வந்து எஸ்எம்இ சவாலியா ஃபுட்ஸோட ஐபிஓவும் கான்பிளெக்ஸ் சினிமாஸோட ஐபி சினிமாஸோட ஐபிஓவும் நாளைக்கு லிஸ்டாக இருக்கு. அதே மாதிரி மெயின் லைன்ல வந்து ஜேஎஸ்டபிள்யூ சிமெண்ட் இப்ப பேசணும் இல்லையா, அது வந்து அதனுடைய ஐபிஓ நூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு வெளியிடப்பட்ட பங்கு நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட கியூஐபியில பதினைந்து மடங்கு, என்ஐல பத்து மடங்கு, ரீட்டைல்லேயே ரெண்டு மடங்கு, one one point eight one percent, டோட்டலா ஏழு மடங்குக்கு மேல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. ஸோ நாளைக்கு அது பிரீமியத்தில் லிஸ்ட் ஆகுதா இல்லை இதற்கும் பிறகு டிஸ்கவுண்ட்ல லிஸ்ட் ஆகுதாங்கிறத காத்திருந்து பார்க்கணும். ஆல் டைம் பிளாஸ்டிக்ஸ்னு ஒரு ஐபிஓ மெயின் லைன்ல. இந்த நாலு ஐபிஓஸ் வந்து நாளைக்கு வந்து பட்டியலிடப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நாளைக்கு அதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கமாடிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் வந்து டாலர் க்ரூட் வந்து கணிசமாக இறங்கி இருக்கு. அறுபத்தி மூணு டாலருக்கு கீழே வந்துருச்சு. நேற்றுக்கே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. பட் இன்னைக்கு காலையில இருந்ததை விட கூட இப்போ ஒரு பெர்சன்ட் கிட்ட இறங்கி இருக்கு. ஸோ அதே மாதிரி நம்ம எம்சிஎக்ஸ் சந்தையிலுமே வந்து க்ரூடோட பிரைஸ் கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் இறங்கி ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பது கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு செப்டம்பர் மாத கான்ட்ராக்ட். கோல்டு வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல இருக்கு, பெரிய சேஞ்சஸ் எதுவும் இல்லை. எம்சிஎக்ஸ்லயும் அப்படித்தான் இருக்கு. பட் சில்வர் மட்டும் ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கிறத பார்க்க முடிகிறது. மீண்டும் முப்பத்தி எட்டு டாலரை தாண்டி முப்பத்தி ஒன்பதை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இங்க வந்து ஒரு லட்சத்தி பதினையாயிரத்தை தாண்டிடுச்சு. ஒரு லட்சத்தி பையாயிரத்தி பதினையாயிரத்தி இருநூறுக்கு மேல ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத நான் பாக்குறேன். சோ ரூபாய் டாலர் மாற்று விகிதத்திலையும் பிரச்சனை வருது. இப்போ அதுவும் வந்து இது இதன் மேல எல்லாம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு டாலரை பாத்தீங்கன்னா யூஎஸ் டாலர் ஃபனியான ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு சுச்சுவேஷன். டாலர் வீக்கன் ஆகிக்கிட்டு இருக்கு. தொண்ணூத்தி எட்டுக்கு கீழே வந்துருச்சு. தொண்ணூத்தி ஏழே முக்கால் கிட்ட இருக்கு dollar index, U S dollar index தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஏழு ஆறு கிட்ட இருக்குது. அதே சமயத்துல இங்க அப்படின்னா டாலர் வீக்கானா இங்க வந்து அதனுடைய தாக்கம் இருக்கணும், இருக்கு.
ஆமா.
எண்பத்தி ஏழு புள்ளி ஐந்து ரெண்டு அப்படின்னு இருக்கு. இருபத்தி ஆறு பைசா குறைஞ்சிருக்கு டாலருடைய இது. பட் ஆனா வெள்ளி மட்டும் விலை ஏறி இருக்கிறத பாக்குறோம். கமாடிட்டி பிரைஸ்ல பொதுவாக இது இது நடக்கிறது சகஜம். பட் தங்கத்துல அது நடக்கலைங்கிறத நம்ம பாக்குறோம். தங்கத்தினுடைய விலை வெள்ளி அளவுக்கு ஏறல. டாலர் வந்து இருபத்தி ஆறு பைசா குறைஞ்சு எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு பைசான்னு இருக்கு.
ஓகே. டாலர் வேல்யூ வந்து டிவேல்யூ பண்ண போறதா தொடர்ந்து செய்தியில் வந்துகிட்டு இருக்குங்க சார்.
ம் சி அதுதான் அந்த மாரலாகோன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாரலாகோ அந்த ரிப்போர்ட்னு சொல்லிட்டு போன வருஷம் அவர் மீரான் வெள்ளை மாளிகையினுடைய பொருளாதார அந்த அமைப்பினுடைய குழுவினுடைய தலைவர் போட்ட ரிப்போர்ட், அதுல போட்டிருந்தது டாலரை டிவேல்யூ பண்ணுங்க, வெளிநாடு அது அதன் மூலமாக வெளிநாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்பவர்களுக்கு அவருடைய பொருள் எக்ஸ்பென்சிவ் ஆகும் அல்லது அவர்களுக்கு லாபம் கிடைப்பது குறையும் டாலர் மதிப்பு குறையும் பொழுது.
இது நடக்குமா சார்?
அதே சமயத்துல அவர்கள் டேரிஃப் போட்டு போட்டீங்கன்னா அது ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்ட் ஏறிக்கும். ஸோ நெட்டா வந்து import to America will become expensive. So அமெரிக்கால லோக்கல் மேனுஃபேக்சரிங்கை ஃபெசிலிட்டேட் பண்ணுது அப்படின்னு அவருடைய இது. அதை நோக்கி செல்வதாகத்தான் தெரிகிறது மொத்த மொத்தமா பார்க்கும் பொழுது. பட் இந்த ரெஜிம்ல நம்ம எதுவும் சொல்ல முடியாது, என்ன வேணாலும் நடக்கும். இந்த நம்ம ஊர்ல சொல்லுவாங்க லெஃப்ட்ல இண்டிகேட்டரை போட்டு ரைட்ல திரும்பினாங்கிற மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. அதனால I don't want to commit or comment on anything.
In case dollar வந்து டிவேல்யூ பண்ணிட்டா தங்கத்துடைய விலை வந்து இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்களே சார், அது உண்மைங்களா சார்?
ம் டாலர் தொடர்ந்து இறங்கிக்கிட்டே இருக்கும் பட்சத்துல தங்கத்தினுடைய மதிப்பு உயரணும். ஏன்னா அதிக டாலர் கொடுத்து நம்ம வாங்கணுங்கிறப்ப. அதே சமயத்துல ரூபாயினுடைய மதிப்பும் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்க, அப்ப அது இன்னும் டபுள் இதாகும். ஓகே, சோ இந்த இந்த சிக்கலை கொஞ்சம் காம்ப்ளிகேஷனை புரிஞ்சுக்கிறது கஷ்டம். டாலர் இறங்கணும், அதே சமயத்துல சப்ஜெக்ட் ரூபாயினுடைய மதிப்புல எந்த மாற்றமும் இல்லாம இருக்கணும். ஒருவேளை ரூபாயும் இறங்குனுச்சுன்னா அப்ப அதிக ரூபாய் கொடுத்து அதிக டாலரை வாங்கி அப்புறம் அதிக டாலர் கொடுத்து நம்ம தங்கத்தை வாங்கும் பொழுது தங்கத்தினுடைய விலை ஏறிக்கிட்டே போகும். அதே சமயத்துல ரிவர்ஸ்ல நம்ம யோசிச்சு பாருங்க, டாலருடைய மதிப்பு உயரும் பொழுது தங்கத்தினுடைய விலை குறையும், அல்லது கொஞ்சம் டாலர் கொடுத்தே நம்ம தங்கத்தை வாங்க முடியும். ஆனால் நம்ம ரூபா வந்து அதிக ரூபா கொடுத்து டாலரை வாங்கணும். So it's very very complicated situation. நம்ம இன்டர்நேஷனல் மார்க்கெட்டை பத்தி பேசுறது வேற, டாலருக்கும் தங்கத்துக்கும் பேசுறது ஈஸி. பட் ரூபாயோடு பேசும்பொழுது மூன்று ஃபேக்டர் வருது, இதோட டியூட்டியும் சேர்ந்துக்கிறதுங்கிறதுனால அது அவ்வளவு சுலபமாக சொல்ல முடியாத ஒரு விஷயம்.
வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ஜெப்டோ அது பாத்தீங்களான்னு தெரியல, டார்க் பேட்டர்ன்ஸ்னு ஒண்ணு அதை பத்தி பேசியிருக்காங்க. அது வந்து இந்த பிளிங்கிட், இன்ஸ்டாமார்ட் இந்த மாதிரி ஆப்ஸ்ல வந்து இன்ஹரண்டா என்ன பண்ணுவாங்கன்னா சில இதை வந்து நம்மள சைக்காலஜி அதை புரிஞ்சுக்கிட்டு சில இதை லாஸ்ட் மினிட்ல ஆட் பண்ற மாதிரி பண்ணுவாங்க. நீங்க பாத்திருக்கீங்களான்னு தெரியல, பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்ல போனீங்கன்னா நீங்க பொருள் எல்லாம் வாங்கிட்டு போய் அந்த கடையில பில்லு போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது கடைசியா இருக்கும் பொழுது சொல்லுவாங்க, சார் நீங்க ஐநூறு ரூபாய்க்கு மேல வாங்கியிருக்கீங்க, அதனால ஒரு கிலோ வெங்காயம் உங்களுக்கு ஒன்பது ரூபாய்க்கு தர்றோம் அப்படிம்பாங்க. அதனுடைய விலை அன்னைக்கு நாற்பது ரூபாய் இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஒரு முப்பது ரூபா உங்களுக்கு கிடைக்குது, கிட்டத்தட்ட அது ஒரு மூணு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அல்லது ரெண்டு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன். நீங்க ஐநூறுக்கு ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா ஐட்டங்க அஞ்சு ஆறு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் மாதிரி வரும் அந்த மாதிரி. ஸோ அது உங்களுக்கு புரியாது. டக்குன்னு நீங்க உடனே என்ன பண்ணுவீங்க, ஒன்பது ரூபாய்க்கு வெங்காயம் கிடைக்குதுன்னு அதையும் போய் வாங்குவீங்க. இதுல என்னன்னா பின்னால நிக்கிறவர் ஓ அவர் நானூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இல்ல நானூத்தி ஐம்பதுக்கு வாங்கியிருந்தாருன்னா அவர் போய் இருபது முப்பது ரூபாய்க்கு கூட பொருள் வாங்குவாரு. சோ இதை தூண்டுறது, இது நட்ஜிங்னு சொல்றது. இதை வச்சு நோபல் லாரேட் நோபல் பிரைஸே வாங்கியிருக்காரு ரிச்சர்ட் தாலர், நட்ஜுன்னு புத்தகம் எழுதி. சோ இந்த மாதிரி நட்ஜ் பண்றதுக்கு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. நீங்க அந்த ஆப்ல எல்லாத்தையும் புக் பண்ணிட்டு செக் அவுட் பண்றதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒண்ணு பாப்பப் ஆகும் கூடுதலா, நீங்க அதை டெம்ப்ட் ஆகி போடலாம். அல்லது இந்த டெலிவரி சார்ஜஸ் எல்லாம் டிரான்ஸ்பரண்டா இல்லாம இருக்கும். நீங்க ஐநூறுன்னு நினைச்சிட்டு போடுவீங்க, பில்லு பே பண்ண போயில ஐநூத்தி முப்பதுன்னு இருக்கும். நீங்க அதை எல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் ஏழு எட்டு ஐட்டத்தை போட்டதுக்கு அப்புறம் நீங்க அதை கேன்சல் பண்ண மாட்டீங்க, தொலை இது முப்பது ரூபான்னு போட்டுருவீங்க. இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் டிரான்ஸ்பரண்டா ஓப்பனா எல்லாத்தையும் தெளிவா சொல்லணும், எதையும் நட்ஜ் பண்ணக்கூடாது, உங்களுக்கு வேணுங்கிற பொருளை மட்டும் தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏற்பாடு பண்றதுதான் அவாய்டிங் டார்க் பேட்டர்ன். நம்ம முதல்ல சொன்னதெல்லாம் டார்க் பேட்டர்ன்ஸ்.
ம்.
இது வந்து உலகம் முழுக்க இப்போ வெப்சைட்லயும் பெரிய பெரிய இ காமர்ஸ் நிறுவனங்கள் பயன்படுத்தக்கூடியது. இங்கேயுமே அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறதுனால அதை ரிமூவ் பண்ணணும். இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு பில்ல இது பண்ணையில ரெயின் ஃபீஸ்னு வரும், மழை அதிகமா இருக்கிறதுனால நீங்க வந்து ஒரு இருபது ரூபா கூட கொடுங்கன்னு என்ன. ஸோ இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, இதுதான் இதெல்லாம் இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு அது டார்க் பேட்டர்ன்ஸ் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
ஆமா சார். ம்.
அது வந்து ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு எத்திக்கலான விஷயம். அது ஜெப்டோ நாங்க பின்பற்றுவோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஒரு சிறப்பு கவனிக்க வேண்டிய சிறப்பு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் அவர் வந்து ஜெய்சங்கர் அவர்கள் வந்து மாஸ்கோவுக்கு போறாரு இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒண்ணு. அங்க அவருடைய அங்க இருக்கக்கூடிய ஃபாரின் மினிஸ்டர் சர்கே லாவ்ரோவ் அவரை பார்க்க போறதா அவங்க ட்வீட் போட்டிருக்காங்க. Ministry of foreign affairs Russia வந்து ட்வீட் போட்டிருக்காங்க. அவருடைய ஷெட்யூல் எஃப்எம் சர்ஜி லாவ்ரோவ் ஷெட்யூல்னு போட்டு on August twenty one F M Sergei will hold talks with F M of India Doctor S Jaishankar in Moscow. Ministers will discuss key issues on our bilateral agenda as well as key aspects of cooperation within international frameworks. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம இங்க பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
சார் இப்போ ஒரு செய்திங்க சார்.
ம்
எல்ஐசி பங்குகள்ல அந்த ரெண் ரெண்டரைல இருந்து மூணு பர்சன்ட் விற்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
ம்
இது எப்படி சார் பாதிப்பு ஏற்படுத்தும் மார்க்கெட்ல, இல்ல பாதிப்பு ஏற்படுத்தாதா?
இது ஒன்றும் பெரிய பாதிப்பு எதுவும் சந்தையில ஏற்படுத்தாது. லிக்விடிட்டி அதிகமா வரும் அந்த பங்குல. ஏற்கனவே லிக்விடிட்டி இருக்கு, இன்னும் கூட அதிகமா வரும். இது ஏற்கனவே இன் லைன் வித் கவர்மெண்ட் என்ன சொன்னாங்களோ அதனுடைய ஒரு தொடர்ச்சியா தான் இது இருக்குங்கிறத பார்க்கிறோம். இதன் மூலமாக பல ஆயிரம் கோடிகள், கிட்டத்தட்ட பதினாலாயிரத்துல இருந்து பதினேழாயிரம் கோடி வந்து நிதி அரசுக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. என்னுடைய இதெல்லாம் ரெண்டே ரெண்டு விஷயம்தான் இந்த மாதிரி விஷயங்கள்ல. ஒரு பக்கம் நூறு சதவீதம் அந்நிய முதலீட்டை வந்து நம்ம காப்பீட்டுல அலோவ் பண்றோம். எனக்கு அதுல கருத்து வேறுபாடு உண்டு, பட் பரவாயில்ல, அவங்க தனியார் பண்ணிட்டு போட்டோம். அதே சமயத்துல நம்ம வந்து பொதுத்துறை நிறுவனங்கள்ல வந்து அரசு குறைந்தபட்சம் ஐம்பத்தோரு சதவீதமாவது வைத்திருப்பேங்கிற வாக்குறுதியை ஒரு உறுதியா அவங்க நமக்கு தரணும். அது ஐம்பத்தோரு பர்சன்ட்டுக்கு ப்ரிஃபரபிளி எழுபத்தஞ்சு பர்சன்ட், பட் முடியலைன்னா குறைந்தபட்சம் ஐம்பத்தோரு சதவீதமாவது அரசிடம் இருக்க வேண்டும். உதாரணமா இப்ப பாருங்க, வங்கிகள் தனியார் மயமாகிறதுங்கிறது நம்ம நெருக்கம் பல ஆண்டுகளா இருக்குது. இப்போ ஒரு தனியார் வங்கி குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்க வந்து மினிமம் பேலன்ஸ் வச்சிருக்கணும்னு சொல்றாங்க. இது நியாயமா அநியாயமா? இது அநியாயம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தனியார் வங்கி அவர் லாபத்துக்கு இயங்குகிறார்கள், அவர்கள் அப்படித்தான் செய்வார்கள். ஆனால் அவர்கள் சொல்லக்கூடியதுல என்னன்னா, அரசு நகர்ப்புறத்துல இருக்கவங்களுக்கு ஐம்பதாயிரங்கிறாங்க, நகர்ப்புறத்துல ஏழைகளே இல்லையா? அப்ப ஏழைகள் எங்களுக்கு வேண்டாம்னு அவங்க சொல்றாங்களா? இப்படி பல கேள்விகள் வருகிறது. சோ இதே அரசு துறை வங்கியா இருக்கும் பொழுது, பொதுத்துறை வங்கியா இருக்கும் பட்சத்துல மக்களுக்கானதா இருக்குங்கிறதுனால அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதே மாதிரிதான் காப்பீடு. இதுல காப்பீடுங்கிறது இன்னும் ஒருபடி மேல. ஏன்னா வாழ்க்கையில எல்லாமே முடிந்து கடைசியா இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாதுகாப்பு அரண் அப்படிங்கிறது இந்த காப்பீடு. இதுல எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஆவது அரசுகிட்ட இருக்கணும், குறைந்தபட்சம் ஐம்பத்தோரு பர்சன்ட் இருக்கணும். இந்த மாதிரி மெல்ல மெல்ல மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட். ரெண்டாவது, இப்படி விற்று வரக்கூடிய பணம் வந்து இன்னொரு பெரிய முதலீட்டுக்கு தான் போகணும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஐம்பது எழுபதுகள்ல செய்த முதலீடுகள்ல பல முதலீடுகளை அரசு இப்ப விற்று காசாக்கினாலும் அது வந்து அந்த பணம் வந்து மீண்டும், ஏன்னா அது பொதுமக்களுடைய பணம், இது மீண்டும் பொதுமக்களுக்கே ஒரு நீண்ட கால அடிப்படையில வந்து ஒரு பலனை தரக்கூடிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்றதுக்கு போனுச்சுங்கிறத அரசு நேரடியாக காமிக்கும் பட்சத்துல மக்கள்கிட்ட இது வந்து யாருமே அப்ஜெக்ட் பண்ண போறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்ப அப்ஜெக்ட் பண்ணாங்கன்னா அதுக்கான காரணம் ரெண்டு தான். ஒன்னு, தனியார் மயமாக்குறதன் மூலமாக என்னுடைய பாதுகாப்புக்கு ஆபத்து வருமா? ரெண்டாவது, இந்த பணம் தவறாக பயன்படுத்தப்படுமா? இது இது ரெண்டையும் அஸ்வேஜ் பண்ணிட்டா I don't think anybody will object to this. இது நிச்சயமா வந்து, ஏன்னா இன்னைக்கு எல்ஐசி யோசிச்சு பாருங்க, எந்த பொதுத்துறை நிறுவனம் முழுக்க முழுக்க அரசு வச்சிருக்கும் பொழுது அரசிடம் மட்டும் தான் பதில் சொல்லணும். அவங்க அரசு நம்ம தேர்ந்தெடுக்க நம்ம தான் தேர்ந்தெடுக்கிறோம்னாலும் அரசு அஞ்சு வருஷத்துக்கு நமக்கு பதில் சொல்றதே இல்லை. என்ன அதனால இப்ப இப்ப பாருங்க, எல்ஐசியில ஒரே ஒரு பங்கை வச்சுக்கிட்டு, அல்லது நீங்க இங்க இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய பொதுத்துறை வங்கியில ஒரே ஒரு பங்கை வச்சுக்கிட்டு அதனுடைய ஆண்டு பொதுக்குழுல நீங்க போய் அட்டன் பண்ணி நீங்க கேள்விகள் கேட்கலாம். ஏன் இப்படி பண்றீங்க, எதுக்காக அப்படி பண்றீங்க, இது நியாயமா சரியா தவறான்னு கேள்வி கேட்க முடியும். ஒரே ஒரு பங்கு சில நூறு ரூபாய்கள் மூலமாக வாங்கிட்டு அந்த உரிமை உங்களுக்கு கிடைக்கிறது. அதனால அது வந்து தனியார் மயமாக்குறது ஒரு சிறு பகுதியை தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த லிமிட்டோட இருக்கணும், அவ்வளவுதான்.
சிறப்புங்க சார், ரொம்ப நன்றி சார். டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசுனீங்க சார்.
நன்றி.
Thank you sir.
நன்றி.
அதிசயா அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.